Higher education department policy நோட்னு சொல்லிட்டு 2022-23இல் சொல்லப்பட்டது. ஸோ கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு, இது சட்டசபையில் வந்து சொல்லப்பட்ட விளக்கங்கள். So budget estimate for the year 2022-23இல் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5668 கோடி ரூபாய் வந்து செலவு கணக்காக சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷனுக்கு 3259 கோடி, அது மாதிரி யூனிவர்சிட்டிஸ் பார்த்திங்கன்னா 698 கோடி அப்படிங்கிறத இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் so number of technical education 2021-22 கணக்கின்படி கவர்மெண்ட் காலேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் வந்து மொத்தம் 62 இருக்குது, பாலிடெக்னிக் 51 இருக்குது, இன்ஜினியரிங் 11 இருக்குது. கவர்மெண்ட் எய்டட் வந்து மொத்தம் இன்ஜினியரிங் காலேஜ் 3, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் 34, 37, செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் 539, பாலிடெக்னிக் 406, 959 மொத்தம் இன் டோட்டல். அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 20, மொத்தம் 1082 இன்ஸ்டிடியூஷன் இது டெக்னிக்கல் எஜுகேஷன் கீழே இருக்குது. ஸோ அதே 2022-23இல் மொத்தம் universities Madras university, Madurai Kamarajar university, Anna university, Bharathiar university, Bharathidasan university, Mother Teresa university, Alagappa university, Manonmaniam Sundaranar university, Periyar university, Tamil Nadu open university, Thiruvalluvar university, Tamil Nadu teacher education university, Annamalai university, இது மாதிரி மொத்தம் யூனிவர்சிட்டிஸ்க்கான லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. இது 2023-24ஆம் கல்வியாண்டுக்குள்ள சொல்லப்பட்டது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் எஜுகேஷன் மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த வருடத்துக்கான 2023-24 கல்வியாண்டுக்கான 6966 கோடி வந்து மொத்தம் செலவிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷனில் 3883 அப்படிங்கிறத செலவினங்கள் கொடுத்துருக்காங்க. யூனிவர்சிட்டிஸுக்கு 769, டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் 2173 கோடி. இது கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு தான் வந்து change of methodology, recruitment methodology வந்து நாங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்காக இருக்கிற மாத்திரம் 2331 ரெகுலர் ஃபேக்கல்ட்டிக்கு ஏற்கனவே கால்ஃபர் பண்ண arts and science college TRB பார்த்தீங்கன்னா 28/8/2019, 4/10/2019இல் நோட்டிஃபிகேஷன் விட்டு பல்வேறு காரணங்களால் அதை வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ண முடியல. ஸோ கவர்மெண்ட் இதுக்கு வந்து சீரியஸ் நோட் எடுத்து நாங்கள் ஹை லெவல் கமிட்டியெல்லாம் மீட்டிங் அனௌன்ஸ் பண்ணி அதன் மூலமாக பார்த்திங்கன்னா வெயிட்டேஜை நாங்கள் பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 200 மார்க்குக்கு ரிட்டன் எக்ஸாம், 30 மார்க்குக்கு இன்டர்வியூ அப்படிங்கிற பேசிஸில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் நாங்கள் எக்ஸாமுக்கு வந்து மெத்தடாலஜியை நாங்கள் மாற்றிருக்கோம் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ். ஸோ இதன் மூலமாக பார்த்திங்கன்னா 4000 ரெக்ரூட்மெண்ட் ப்ரொஃபஸர்ஸ் வந்து நான் வேக்கன்சிக்கு வந்து நாங்கள் இதை மாற்றுறோம் அப்படின்னு. ஸோ இதோட ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா 4000 வேகன்சிக்கான கவர்மெண்ட் காலேஜ் வந்து இது டேக் இன்டு கன்சிடரேஷன். எஸ்டிமேட் வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா 2019-20 படி. ஸோ டோட்டல் இன்க்ளூட் பார்த்தீங்கன்னா 2331 2019 டிஆர்பியில் கால்ஃபர் பண்ணதோட சேர்த்து நாங்கள் இதையும் சேர்த்து கொடுக்குறோம். ஸோ இப்போ வந்து அப்போ அப்ளை பண்ணவங்க இதுக்கு சேர்த்து புதுசாக அப்ளை பண்ண.